தவக்காலத்தின் ஐந்தாம் ஞாயிற்றுக்கிழமையிலே நாம் அடியெடுத்து வைக்கிறோம். இன்னும் சில நாட்களிலே இயேசுவினுடைய புனித வார நிகழ்வுகள், அவருடைய பாடுகளின் குருத்து ஞாயிறு, பெரிய வியாழன், பெரிய வெள்ளி, உயிர்ப்பு ஞாயிறு என்று சொல்லி அவருடைய பாடுகள், மரணம், உயிர்ப்பு இந்த நிகழ்வுகளை நாம் கொண்டாட காத்து கொண்டிருக்கிறோம். இன்றைய திருவழிபாட்டு வாசகங்கள் வழியாக விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண்ணை ஆண்டவர் இயேசு முன்பாக கொண்டு வந்து தீர்ப்பிட முயலுகிறார்கள். ஆனால் இயேசுவினுடைய பதில், உங்களுள் பாவம் இல்லாதவர் முதலில் இப்பெண் மேல் கல் எறியட்டும் என்று சொல்லி ஒருவர் ஒருவராக நகர்ந்து கடந்து செல்கிறார்கள். இறுதியாக அந்த பெண்மணியை பார்த்து ஆண்டவர் இயேசு, யாரும் தீர்ப்பளிக்கவில்லையா என்று சொல்ல, இல்லை ஐயா என்று சொல்ல, இது நானும் தீர்ப்பளிக்கவில்லை, நீர் போகலாம், இனி பாவம் செய்யாதீர் என்று புதிய வாழ்வை இந்த பெண்மணிக்கு கற்றுத்தருகிறார் ஆண்டவர் இயேசு. இன்றைய முதல் வாசகம் அழகாக சொல்லுகிறது, இதோ நான் புதிய செயல் ஒன்றை செய்கிறேன். புதிய செயல், புதிய வாழ்வு, நாம் கிறிஸ்துவோடு இணைந்திருக்கிற போது. அதைத்தான் பவுலடியார் அழகாக சொல்வார், ஒப்பற்ற என் செல்வமாக இயேசுவை பற்றி கொள்ள நான் எல்லாவற்றையும் குப்பையாக கருதுகிறேன். கிறிஸ்துவை முன்னிட்டு தன்னுடைய பட்டம், படிப்பு, பதவி, தன்னுடைய வாழ்வு, வாழ்வாதாரம் எல்லாவற்றையும் குப்பை என துச்சமென வாழ்க்கையை மதித்து இயேசுவுக்காக எல்லாவற்றையும் இழந்து துறந்தவர் பவுலடியார். இதோ நம்முடைய வாழ்விலும் தவக்காலத்தினுடைய இந்த இறுதி நாட்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய வாழ்விலும் இதோ புதிய வாழ்வை நாம் பெற்றுக்கொள்ள இறைவன் அருள் தர வரம் கேட்போம், மன்றாடுவோம். அன்பே உருவான இறைவா, புதிய வாழ்வு, புதிய செயல் எங்கள் வாழ்வில் நீர் செய்திட, நாங்களும் அதற்கு ஏற்ற வாழ்வு வாழ்ந்திட அருள் தாரும். ஆமென்.